பொம்மை சிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியே வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் பெருசாக வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம சாவித்திரி வந்து வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து லைட் அணைச்சோன்னு வந்து என்ன பண்ணு எது பண்ணு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. சே அந்த நம்பரை கண்டுபிடிச்சலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி சாவித்திரி வந்து கேவலமாக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சிவமணிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து நடந்தெல்லாம் சொல்கிறாங்க. இது எங்கள் ஊர் மேடம், எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த ரூமில் இருக்குன்னு மட்டும் நீங்கள் சொல்லிவிடுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆளை ஏகப்பட்ட பேரை வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அப்போன்னு பார்த்து ராணியும் நம்ம தாமரை அக்காவும் தன்னந்தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ மாப்பிள்ளையை பற்றி நல்லா விசாரிச்சியா அப்படின்னு சொல்லும்போது, நான் ஊருக்குள்ளே நாலஞ்சு பேர்கிட்ட வந்து விசாரித்தேன். பையன் ரொம்ப தங்கமான பையன், அது மட்டும் இல்லாமல் அப்பாவையும் அம்மாவையும் எப்படி கௌரவமாக வந்து பார்த்துக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியாது. இது மாதிரி ஒரு பையன் எங்கே தேடினாலும் கிடைக்காது உங்கள் வீட்டுக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக எல்லோரும் வந்து பெருமிதமாக வந்து பேசுகிறாங்க பையனை பார்த்து. அப்பன்னு பார்த்து இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து தாமரக்கா விசாரிச்சுட்டு வந்தோன்னே ராணிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லைக்கா, நீ என்னமோ மாப்பிள்ளையை பற்றி உயர்வாக வந்து பேசிகிட்டு இருக்க, ஆனால் மாப்பிள்ளையை பற்றி எனக்கு ஏதோ சந்தேகம் இருக்கிற மாதிரி தான் தோணுதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி, நீ என்னடி இப்படி சொல்லிகிட்டு இருக்க? இல்லை, பரமேஸ்வரன் ஐயா இருக்காருல்ல நம்ம வீட்டில்? ஆமாம் இருக்காரு. அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலான்னு நானும் எங்கள் அம்மாவும் கல்யாண பத்திரிக்கையை பார்த்துட்டே போனோம். அவர் மூஞ்சி வந்து சின்னதாயிடுச்சு. மாப்பிள்ளை பேரை பார்த்தோன்னே என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி இந்த விஷயத்தெல்லாம் எனக்கு ஏதோ தெரியுதுன்னு நான் எங்கள் அம்மா வந்து போனதுக்கப்புறமேட்டுக்கு தன்னந்தனியாக வந்து அவரை பார்க்கலான்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு போனேன். ஐயா எனக்கு ஒரு சந்தேகம், நீ வருவேன்னு எனக்கு தெரியும் ராணி. பத்திரிகையை பார்த்தோன்னே உங்கள் ஃபேஸ் வந்து சரியில்லை, ஏதோ ஒரு விஷயம் தப்பாக படுது, என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா முன்கூட்டியே வந்து நான் வந்து தடுப்பேன்ல. சரி நீ கேட்பேன்னு எனக்கு தெரியும், நானும் ஃபுல்லாக சொல்ல முடியாது. மாப்பிள்ளை வந்து நல்லவர் கிடையாது, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அவர் மேலே ஏதோ ஒரு தப்பு இருக்குது, அது என்ன ஏதுன்னு உன்னோட புத்திசாலித்தனத்து மூலயமா கண்டுபிடி பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, சரியா நீங்கள் சொல்லிட்டீங்களே எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் புடவை எடுக்கிறதுக்காக வந்து வந்திருக்காங்க ஜவுளி கடையிலேருந்து. சித்தார்த் வந்து பேசுகிறாங்க, மல்லிகா உனக்கு விருப்பப்பட்டதை நீ எவ்வளோ வேணான்னு எடுத்துக்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன், எவ்வளோ காஸ்ட்லியாக வேணான்னு எடுத்துக்க, அது லட்சக்கணக்கில் இருந்தால் கூட எனக்கு கவலை இல்லை, உனக்கு நான் கொடுக்குற கல்யாண சீருங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த்து பார்த்தீங்களா, நடக்காத கல்யாணத்துக்கு இவ்வளோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்ச சித்தார்த் வந்து தன்னோட கல்யாணத்துக்கு கூட பொம்மி கூட எப்படியெல்லாம் வந்து பார்த்து பார்த்தெல்லாம் எடுத்து தரவே இல்லை புடவைய. மல்லிகா கல்யாணத்தில் என்ன எப்படி ஆர்வமாக இருக்கான் நம்ம தமனா வந்து கேட்கும்போது, விடு பரவாயில்ல பார்த்துக்கிட்டோம், ஏதோ சந்தோஷமாக இருக்கான், நடக்காத கல்யாணத்துக்கு எதுக்கு இப்படியெல்லாம் வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாவித்திருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரெண்டு பேர் வந்து வராங்க அந்த நகையை எடுக்கணும்னு சொல்லிட்டு. மேடம் நாங்கள் வந்துட்டோம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்குறோன்னு சொன்னோன்னே ஆளுங்க வந்துட்டாங்க. இனிமேட்டு ராணியை அந்த ரூம் பக்கம் கூட போகக்கூடாது, அது மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டா போதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. மண்டபத்துக்குள்ளே மண்டபத்துக்குள்ளே வரப்போ அங்கே இருக்கிற ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, யாரு நீங்கள், உங்களுக்கு இந்த மண்டபத்துக்கு என்ன சம்மந்தம்? சாவித்திரி மேடம் தான் வர சொன்னாங்க, ஏசி வந்து சரியாக வந்து ஒர்க் ஆகலைன்னாங்க, அதனால தான் இங்கே வந்து சரி செய்யலான்னு வந்திருக்கோன்னு சும்மா காய்ச்சின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து ஏற்கனவே ராணியோட ரூமை வந்து காட்டிட்டாங்க. அந்த லாக்கர் இருக்கிற இடத்தோட ரூமை வந்து காட்டிட்டாங்க. வெளியில் வந்து பூட்டு பூட்டி இருக்குன்னு சிரிக்கிறாங்க. என்னடா எப்படியெல்லாம் காமெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த பூட்டை வந்து திறக்கலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தோன்னே ஆல்ரெடி ஒருத்தர் வந்து மாடிப்படியிலேருந்து சிக்னல் வந்து கொடுக்குறாங்க. உடனே பக்கத்தில் இருக்கிற சேரில் வந்து உட்காந்துக்கிறாங்க. அந்த இடத்துல சாவித்திரியோட அசிஸ்டண்ட் அதே மாதிரி போக போக இவர் மாட்டு திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அஞ்சலை பாட்டி வந்து அப்படியே புடவை எடுக்கலான்னு இருக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து தெய்வநாயகம் சின்னதாக ஒரு போட்டி வச்சுக்கலாமான்னு வினய் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீ அஞ்சலை வந்து எடுக்கிற புடவையை கண்டுபிடிக்கணும், அதான் போட்டி. சரி தாராளமாக வந்து நான் போகிறேன்னு சொல்லிட்டு தெய்வநாயகம் தாத்தா மட்டும் தனியாக வந்து போகிறாங்க. ஒரு பச்சை கலரில் கட்டம் போட்ட சாரி வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே வந்து ஒழிச்சு வச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலை பாட்டி. ஒரு பக்கம் வந்து தெய்வநாயகம் வந்தோன்னே அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. இந்த பச்சை கலர் கட்டம் போட்ட புடவை தான் என் பொண்டாட்டி வந்து எடுத்திருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்பா சூப்பர்ப்பா, எப்படிப்பா உங்களால் இப்படியெல்லாம் யோசிக்க முடியுது அப்படின்னு சொன்னோன்னே, நாற்பது வருஷம்மா எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவங்களோட வரலாறு எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சித்தார்த்து அடுத்து நீ தான் கலந்துக்கணும், சும்மானு இருக்கீங்களா? சித்தார்த்தெல்லாம் கண்டே பிடிக்க மாட்டாங்க, அதான் ராணியே சொல்கிறாள்ல. இல்லை சித்தார்த்து, சில பேர் அன்பா பாசமாக இருப்பாங்க தெய்வநாயகம் மாதிரி, அவங்களுக்கு பத்து பொருத்தம் இருக்கும். சில பேர் வந்து காதலிக்கிறதா என்ன ஏதுன்னு அவங்களுக்கே தெரியாது, கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க தான் தெய்வநாயகத்தை விட தூக்கி சாப்பிட்ற மாதிரி காதலிப்பாங்க. இதெல்லாம் அவனுக்கு சொன்னால் புரியாதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்லும்போது இந்த அவசியம் வந்து இந்த பரிசோதனையெல்லாம் தேவையா, அவர் தோத்துருவார், என்னை அசிங்கப்படுத்தாதீங்கன்னு ராணி வந்து மல்லு கட்டுறாங்க. சும்மானு இரு ராணி, கேம் தானேன்னு சொன்னால் சித்தார்த்து மட்டும் அங்கேருந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. ஒரு பக்கம் அந்த ரூம் கதவை வந்து திறந்தோன்னே ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல சாவித்திரியோட ரெண்டு அசிஸ்டண்ட்டு எப்படா இதை திறக்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே வந்து நம்பர் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. எந்த நம்பர் போட்டாலும் வந்து ஓப்பன் ஆகிற மாதிரியே தெரில. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எப்படி திறக்கிறதுன்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க. இவங்க வந்து மஞ்சள் கலரில் ஒரு கோல்டன் கலர் சாரீ வந்து பார்டரோடு வச்சுருக்கிறத அப்படியே வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அதை ஒழிச்சு வச்சிடுறாங்க. சித்தார்த் வந்து பார்க்குறாப்புல அந்த ஆரஞ்சு கலர் சாரீ எடுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் தான் சொன்னேனே அப்படின்னு சொல்லி ராணி மட்டும் மூஞ்சி வந்து தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க, இல்லை இந்த கோல்டன் கலர் சாரீ தான் வந்து ராணி எடுத்திருப்பானோன்னே அடுத்த செகண்டே வந்து எல்லாரும் வந்து கை தட்டிடுறாங்க. சூப்பர் சித்தார்த், நான் தான் சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது ராணி வந்து ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி காட்டுறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் மல்லு கட்டி அந்த லாக்கரை வந்து திறந்துடுறாங்க. பைக்குள்ளே அந்த முந்நூறு பவுன் நகையும் வந்து எடுத்து வச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துக்கிட்டே இருக்கிறப்ப யாரோ ஒருத்தவங்க இவங்க ரெண்டு பேரும் மேலே ஏறி வரப்போ வந்து கேட்டாங்களே, ஏசி மெக்கானிக் கூட போய் சொன்னாங்களே, அவங்கள வந்து சந்திக்கிறாங்க. என்னப்பா போனது தெரில வந்ததுன்னு தெரில, சும்மா சாதாரண ஒரு இதுதாங்க, அதனால தான் டக்குன்னு ரெடி பண்ணிட்டோன்னொன்னே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி இவங்களா சொன்னோன்னே அந்த நிர்வாகி மட்டும் உள்ளே போயிட்டு செக் பண்ணுறாங்க.
அப்பான்னு பார்த்து கீழே இறங்கி கொடுக்குன்னு வந்துடுறாங்க. சாவித்திரிக்கு வந்து மெசேஜ் மட்டும் பண்ணிடுறாங்க ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ன்னு அனுப்பிச்சிட்டு அவங்க மட்டும் போயிட்டாங்க. நம்ம நினச்சபடியே வந்து நகையை வந்து எடுத்தாச்சுங்கிற மாதிரி சாவித்திரி வந்து தமன்னாக்கிட்டேயும் அந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணுறாங்க. அப்படியா, இனிமேட்டு இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாவித்திரி கேங் வந்து சந்தோஷப்பட்டு யோசிக்கும் போது இந்த பக்கம் ராணிக்கு வந்து நடக்கிறதெல்லாம் நன்மைக்காக தான் இருக்குது, ஆனால் அந்த மாப்பிள்ளை மேலே என்ன தப்பு இருக்குது, விசாரிச்சும் பார்த்தாச்சு, தாமரக்கா தெள்ள தெளிவாக தான் விசாரிப்பாங்க, அப்படி இருக்கும்போது எந்த பிரச்சனை இருக்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டம்மா வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி என்ன பிரச்சனையாக இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க.